ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சுபாஷ். நித்தம் ஒரு சிந்தனையில் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தடுமாற்றத்தின் போது தான் உருவாகிறது சீரான தடம். எதனால் அப்படி சொல்கிறேங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த மனிதரை இன்றைக்கி உதாரணமாக கொண்டு வந்திருக்காங்க. அவர் ராமேஸ்வரத்தில் பிறந்தவர். ராமேஸ்வரம்னு சொன்ன உடனே நீங்கள் எல்லாருமே கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கும். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் நம்மளுடைய முன்னாள் பிரசிடென்ட் APJ Abdul Kalam ஐயா. ஸோ அவருடைய விண்வெளியில் முதல் முயற்சி தோல்வி அடையுது. அவருடைய முதல் முயற்சி எது தெரியுமா? SLV-3 தாங்க. ஸோ அவருடைய SLV-3 first mission வந்து ஃபெயிலியர் ஆகிடுது. ஸோ அவருடைய அந்த முதல் தோல்வியை கண்டு எல்லாருமே பயப்படுறாங்க. மேற்கொண்டு இவரை வச்சு நம்ம இது முயற்சிகள் செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி இல்லாமல் பேச ஆரம்பிக்கிறாங்க. பட் ஆனால் அப்துல் கலாம் ஐயா வந்து மற்றவங்களுடைய பேச்சுக்களை எதையுமே காதில் வாங்கிக்காமல் எதனால் நம்மளுடைய முயற்சி தோல்வி அடைஞ்சுன்னு சொல்லி சிந்திக்க ஆரம்பிக்கிறாருங்க. அவருடைய சிந்தனையுடைய பலனாக அவர் செய்த அடுத்தடுத்த முயற்சிகள் எல்லாமே யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இது வெற்றி பெறுதுங்க. அதனுடைய விளைபாடாக தான் இன்றைக்கி நம்ம அவரை வந்து மிசைல் மேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம். ஸோ நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கைகளில் ஏற்படக்கூடிய தடுமாற்றங்களை வந்து கண்டு பயப்படாமல் தோண்டு போயிடாமல் அடுத்தடுத்து நம்ம என்ன செஞ்சால் முன்னேறலாம், எந்த இடத்துல நம்ம தப்பு செஞ்சோம்னு சிந்திக்க ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அப்துல் கலாம் ஐயா போல் நாமளும் நம்மளுடைய வாழ்க்கையில் யாருமே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு, ஏன் நம்மளே இது நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடைவோங்கிறதுல சந்தேகமே கிடையாதுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இன்னும் நிறைய பேர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருப்பீங்க. கொஞ்சம் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மீண்டும் நான் நாளைக்கு போடக்கூடிய நல்ல ஒரு பயனுள்ள சிந்தனைகள் உங்களை மீண்டும் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.